ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஜனனி ஜன்மசௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்மபத்ரிகா. ஓம் ஸ்ரீ மகா கணபதஜே நமஹ. நவகிரகேபியோ நமஹ. வாக்தேவியை நமஹ. சாயிநாதாய நமஹ. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. அன்பார்ந்த எங்களுடைய NextGen தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம குருகுலம், சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370, 9865098370. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மாதம் தோறும் ஒவ்வொரு மாதத்திற்கும் நவக்கிரகங்கள் 9 எல்லாருக்குமே தெரியும். இந்த கிரகங்களை அடிப்படையாக வைத்துத்தான் உலகமே இயங்குது. கிரகத்தினுடைய அவன் கிரகண்டா அப்படின்லாம் திட்டுவாங்க. அப்போ அவனுடைய கிரகம் தான் அவனை வேலை செய்ய வைக்கும். அப்போது அந்த கிரகங்களுடைய அடிப்படையில் தான் இந்த உலகமே இயங்குது. இயங்கும் தருவாயில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு காலகட்டங்களில் ஒரு கால அளவுகளில் ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போகுது, பயிற்சி ஆகுதுன்னு நான் சொல்கிறோம். இடம் மாறுறதுக்கு பேர் பயிற்சி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த இடம் மாறுதல் அப்படின்னு பண்ணும் பொழுது மற்ற இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் ஒரு மாற்றங்கள் உண்டாகும். இந்த கிரகம் இந்த இடத்துல இருந்தால் இந்த நன்மை. ஒரு குருன்னு எடுத்துனோம்னா 2ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த இடத்திற்கெல்லாம் நன்மை செய்கிறார் அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரி இந்த 9 கிரகங்களுக்கும் சில சில இடங்களுக்கு நன்மை தீமைகளை செய்வார்கள் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அப்படி பார்க்கும் பொழுது இந்த மாதம் தோறும் சில கிரகங்கள் பயிற்சியாகும். அப்படி பயிற்சியாகும் தருவாயில் என்னென்ன ராசிகளுக்கு நன்மை உண்டாகும், என்னென்ன ராசிகள் கவனமாக இருக்க வேண்டும், என்னென்ன ராசிக்காரர்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்து பரிகாரங்கள் செய்து கொள்ள வேண்டும், இப்படியெல்லாம் பலவிதமான நுணுக்கங்களும் ஜோதிடம் சார்ந்த விஷயங்களும் இதுக்குள்ளே அடக்கம். அதனால தான் இந்த மாத ராசி பலன்களுக்கு அவ்வளவு சிறப்பு. வார ராசி பலன்கள் சொல்லலாம், டெய்லி ராசி பலன்கள் சொல்லலாம். ஆனால் அதெல்லாம் அதே கிரகம் அதே கட்டத்தில் தான் இருக்கும். ஆனால் இந்த மாத ராசி பலன்களில் மட்டும்தான் கிரகங்கள் பயிற்சியாகும். 5 கிரகங்கள் பயிற்சியாகும். பொதுவாக ஒரு 4 கிரகங்கள் மட்டும்தான் வருஷத்துக்கு வருடாந்திர பயிற்சிகள். சனி பகவான் 2.5 வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சி, 2.5 வருஷத்துக்கு ஒருக்கா அவர் பயிற்சியை பார்த்தா போகிறோம், அது வரைக்கும் அதே கட்டத்தில் தான் இருப்பார். குரு பகவான் 1 வருஷத்துக்கு ஒருக்கா.
ராகு கேதுக்கள் 1.5 வருஷத்துக்கு ஒருக்கா. அப்போ இந்த நாளையும் விட்டுறலாம், இதனாலும் ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்கு ஒருக்கா பார்த்தா போகிறோம், ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா பார்த்தா போகிறோம், சனி 2.5 வருஷத்துக்கு ஒருக்கா பார்த்தா போகிறோம். ஆனால் மற்ற கிரகங்கள் இருக்குல்லவா, சூரியன் அப்படின்னு எடுத்தனால் ஒரு மாதம் பயிற்சி, மாதம் ஒரு முறை பயிற்சியாவது சூரிய பகவான். 2.5 நாட்களுக்கு ஒரு முறை பயிற்சி ஆகக்கூடிய கிரகம் சந்திர பகவான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதன், சுக்கிரன், செவ்வாய் இவர்கள் 1.5 மாதத்திற்கு ஒருக்கா பயிற்சி. அப்போது இந்த 5 கிரகங்களும் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன், இந்த 5 கிரகங்களும் மாதத்திற்கு ஒருக்கா பயிற்சி ஆகிறதுனால அது இங்கிலீஷ் மாதமாக இருக்கட்டும் தமிழ் மாதமாக இருக்கட்டும், நமக்கு 12 ராசிகளுக்கும் இதனுடைய பயிற்சியினால் என்னென்ன நன்மை தீமைகள்லாம் நடைபெறப் போகிறது அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பார்க்க போகிறதுல பார்த்தோம்னா, அதாவது இது கோச்சார ரீதியான பொதுவான பலன்கள் அப்படின்னு தான் பேர் இதுக்கு. இந்த பொதுவான பலன்களில் நான் பொதுவான பலன்களை தான் சொல்ல முடியும். 100க்கு 100% அக்யூரேட்டாக இப்படி தான் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறேன்னா கண்டிப்பாக அவங்க அவங்க சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். சொந்த ஜாதகத்தை ஒரு முறை பார்த்தால் மட்டும்தான் அக்யூரேட்டாக தெள்ள தெளிவாக நமக்கு இந்த மாதத்தில் இதுதான் நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். இது பொதுவான பலன்கள் தான் நம்ம சொல்ல போகிறோம். அந்த பொதுவான பலன்களில் நாம் பார்க்கக்கூடியது அப்படிங்கிறது மங்களகரமான 2025ஆம் ஆண்டு விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். அன்பார்ந்த உத்திராடம், திருவோணம், அவிட்டம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மகர ராசி நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் 2025ஆம் ஆண்டு கார்த்திகை மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்கன்னா இவ்வளவு நாளாக உங்களுக்கு சனி பகவான் ஏழரை சனி விட்டு மூன்றாம் இடத்துல இருந்து பலவிதமான அனுகூலங்களையும் லாபங்களையும் ராசிநாதன் வாரி வழங்கிட்டு இருந்தார். ஆனால் அவரும் வக்கரகதியில் பார்த்தீங்கன்னா அப்படி ரிவேர்ஸில் வந்துட்டார், ரெண்டாம் இடத்துக்கு வந்திருக்கார், ராகுவோட வேறு ஜாயின் பண்ணியிருக்கார். இப்போது நல்லா போயின்னு இருந்தது திடீர்னு பிரேக் அடிக்குது, ஸ்டக் ஆகுது. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் தான் இருக்கீங்க இன்னொரு 3 மாதத்துக்கு. அதனால் எதற்கு சொந்த ஜாதகத்தை ஒரு தடவை பார்த்துக்கணும் மகர ராசிக்காரர்கள் இந்த டைமில். இந்த மாத பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ராசிக்கு 2ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல குடும்பம், வாக்கு, தனஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல சனி ராகு சேர்க்கை. தேவையில்லாத குடும்பத்தில் நீங்கள் என்ன தான் அயராது பாடுபட்டு உழைத்து குனிஞ்சு கொட்டினாலும் கெட்ட பேர் தான் மிச்சம். ஏதோ எதிலடா கிடைக்கும் அப்படின்னு பார்த்திருந்து வம்பெழுப்பாங்க. விட்டுக்கிடுத்து போகிறது அப்படிங்கிறது நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாகன பழுதுகள் நேற்று தான் ரிப்பேர் பண்ணி மீண்டும் அதே ரிப்பேர், போக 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 செலவுகள் வைத்துட்டே இருக்குது. புது வண்டியாக இருந்தாலும் சரி, வாகன செலவுகள், வாகன பழுதுகள், வாகன விபத்துக்களுக்கு ஒரு சில பேருக்கு நடக்கலாம். சொந்த ஜாதகம் அதுக்கு தான் பார்க்க சொல்கிறேன். அதில் சரியாக இல்லைன்னா விபத்து நடக்கக்கூடிய நேரம்.
வாகன விபத்துக்கள் நடக்கலாம், ஜாக்கிரதையாக இருக்கணும். பேச்சுவார்த்தையின் மூலம் பகை, வாயை விட்டுருவீங்க, கடுமையாக பேசுவீங்க, யாருன்னு வச்சு பார்க்க மாட்டீங்க, தூக்கி எறிஞ்சிருவீங்க, அதனால் பகை ஏற்படும். சண்டை சச்சரவுகள். ராகு இருக்கிறதுனால நண்பர்களோடு சேர்ந்து கெட்ட பழக்கங்களுக்கு ஆளாகிறது, தீய பழக்கங்களுக்கு அடிமையாகிறது, பேட் ஹேபிட்ஸ் பழகிறது, இதெல்லாம் நடக்கும். நண்பர்களை கவனமாக கையாள வேண்டும். இல்லாட்டி அவங்க பண்ணுற தப்புக்கு நாம மாட்டின்னு முழிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. நரம்பு கோளாறுகள், மூளை, தலை, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் உண்டாகும். தேவையில்லாத தொல்லைகள் அப்படிங்கிறது ஏற்படும், ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி இரும்பு தொழில் பண்ணக்கூடியவர்கள், வாகன தொழில் பண்ணக்கூடியவர்கள் எச்சரிக்கை, கவனம் தேவை. 3, 4, 5, 6 ஒன்றும் இல்லை. 7ஆம் இடத்துல வக்கரகதியில் அதிசாரத்தில் குரு வந்திருக்கார், வக்கரமாக இருக்கார். மிகச்சிறப்பு. திருமண பேச்சுக்கள் கைகூடும். தடைபட்டு வந்த திருமணங்கள் நிச்சயிக்கப்படும். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்கலாம், பொன் வாங்கலாம், பொருள் வாங்கலாம், ஆடை ஆபரணங்கள், வஸ்திரம், நகை நட்டுக்கள், எலக்ட்ரிக் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், இது சம்பந்தமான மின்சார பொருட்கள் இதெல்லாம் வாங்கலாம். அது போக இது சம்பந்தமாக வியாபாரம் பண்ணக்கூடியவர்களுக்கும் நன்மை அதிகரிக்கும். அதே மாதிரியே அழகு சாதன பொருட்கள், இயற்கை பொருட்கள், ஹெர்பல்ஸு, மூலிகை பொருட்கள், நாட்டு மருந்து பொருட்கள் இதெல்லாம் வியாபாரம் பண்ணக்கூடியவர்களுக்கு நன்மை. உடற்பயிற்சி கூடங்கள், விளையாட்டு மைதானங்கள் இதெல்லாம் வச்சு நடத்துகிறவங்க, முடித்திருத்தகங்கள் இந்த மாதிரி பண்ணக்கூடியவர்களுக்கும் நன்மை சற்று கூடுதலாக உண்டாகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. சில பேருக்கு குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறதும் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். 8ஆம் இடத்துல கேது. கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும், சுமூகமாக நிறைவு பெறும். சில பேருக்கு ஏற்கனவே ஏதாவது நீதிமன்றத்தில் வழக்கு பிரச்சனைகள், கோர்ட் கேஸ், வம்பு வழக்கு இதெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் நமக்கு சாதகமாக நடக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகும். அதே மாதிரியே சட்டத்துறை, காவல்துறை, நீதிமன்றம், இராணுவம் இதில் பணியாற்றக்கூடியவர்கள், இயல் இசை, நாடகம், ஜோதிடம், சினிமா, பத்திரிகை, ப்ரெஸ் மீடியா, விளையாட்டுத்துறை இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை சற்று கூடுதலாக உண்டாகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகுது. 10ஆம் இடத்துல புதன் தொழில் ஸ்தானத்தில், எந்த தொழில் பண்ணாலும் அதில் வருமானம் தான் போங்க. அபரிமிதமான யோகம், எந்த தொழில்னாலும் சரி. ஏன்னா தொழில்காரகன் தொழில் ஸ்தானத்திலே இருக்கார். அதனால் வியாபாரிகளுக்கு பெரும் செல்வம், எந்த தொழில் பண்ணாலும் சிறப்பு. குறிப்பாக கணக்கு வழக்கு, ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, IT, engineering, trading, marketing, agencies, business எது பண்ணாலும் சிறப்பு. 11ஆம் இடத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரன் சேர்க்கை மிகச்சிறப்பு. அரசு வேலை, அரசியல்வாதிகளுக்கு நன்மை, அரசாங்க பணியாளர்களுக்கு நன்மை, விவசாயிகளுக்கு பெரும் செல்வம் ஏற்படுது. பொதுவாக மகர ராசின்னு பார்த்தாலும் ஒரு 80% நன்மைகள் ஏற்படுது இந்த மாதத்தில். இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீலம், ப்ளூ. அனுகூலமான திசை தென்மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 9. வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி. அம்பிகையை வழிபட்டும் சொந்த ஜாதகத்தை ஒரு முறை பார்த்தும் இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.